பேசினா குற்றம், சிரிச்சா குற்றம், பார்த்தா குற்றம், பார்க்கலனாலும் குற்றம். எல்லாத்துக்கும் என்னதான் பண்ணுவாங்க? குற்றப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இதை பண்ணல, அதை செய்யல, இங்க போல, அங்க வரல, இவங்க இதை பண்ணாங்க, அதை பண்ணாங்க, குற்றம் குற்றம் குற்றமா போயிட்டு இருக்கும். அல்லேலூயா. நீங்க குற்றப்படுத்த படுத்த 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 உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் விட்டு தொலைவா வந்துட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நான் சொல்றேன், யாரையும் குற்றப்படுத்தாதீங்க. யாரையும் என்ன செய்யக்கூடாது? குற்றப்படுத்த தவறு அது. மற்றவர்களை குற்றப்படுத்த நாம் யார்? வேதம் அதான் சொல்லுது, நீங்கள் யார்? நம்ம யாரையும் குற்றப்படுத்தக்கூடாது. மாமனார, மாமியார, கணவனை, மனைவிய, பிள்ளைகளை, பெற்றோரை, நண்பர்களை, உறவினர்களை குற்றப்படுத்த நம்ம யார்? அல்லேலூயா. தவறு செய்தால் அந்த தவறை சொல்லி இது தவறுன்னு சொல்லி சொல்லலாம். குற்றப்படுத்திக்கிட்டே இருப்பது நம்முடைய ஆசீர்வாதங்களை நாம் இழப்பதற்கு காரணமாய் மாறிவிடும்.